வணக்கம் Maruthu உறவுகளே, அரசியல் பழகு நிகழ்ச்சியில் தினமும் அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்து பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். நேற்று நடந்த நடிகர் விஜய் அவர்களின் மதுரை மாநாட்டில் ஏகப்பட்ட குளறுபடிகள் மற்றும் சில உயிரிழப்பும் ஏற்பட்டு உள்ளது வேதனையான விடயம். இறந்தவர்களின் ஆன்மா இறைவன் திருவடியில் இளைப்பாற நாம் ஒவ்வொருவரும் இறைவனை வேண்டிக் கொள்வோம். நடிகர் விஜய் கட்சி தொடங்கி சுமார் 2 வருடம் நெருங்கப் போகிறது. ஆனால் இன்னமும் விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை. நடிகர் விஜய் அவர்களை கண்மூடித்தனமாக ரசிக்கும் ஒரு கூட்டம் உள்ளது. அவர்கள் அனைவரும் ரசிகர்களே, யாருமே அரசியல் படுத்தப்படவில்லை. காரணம், நடிகர் விஜய் அவர்களே இன்னும் அரசியல் அறிவை வளர்த்து கொள்ளவில்லை என்றே தெரிகிறது அவரது பேச்சில் இருந்து. நேற்று நடந்த மாநாட்டில் ஏற்பட்ட ஒழுங்கினதால் விஜய் ரம் வாக் செய்யும் அவரது ரசிகர்கள் அவரை சூழ்ந்து படம் எடுக்க அடித்துக் கொள்வதும் அவர் மேல் துண்டுகள் எரியப்படுவதும் அதை விஜய் அவர்கள் தனது தலையில் கட்டுவதும் பார்த்த பொழுது அரசியல் கட்சி மாநாடு என்பதை விட சினிமா சூட்டிங் போன்றே இருந்தது. விஜய் என்ற நடிகர் சினிமாவில் உச்ச நட்சத்திரம், சினிமாவில் அவர் ராஜா என்றே கூறலாம். ஆனால் அரசியலில் அவர் ஒரு குழந்தைதான். முதலில் அவர் தனது ரசிகர்களுக்கு ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும். மாநாட்டு திடலில் பலர் மது அருந்திக் கொண்டு இருந்தனர். அந்த காணொளி உங்களுக்காக. நடிகர் விஜய் அவர்கள் கே குழந்தைகளை தூக்கி கொண்டு வரவேண்டாம் என்று கூறியிருந்தார். ஆனால் அவரின் பேச்சை கேட்காமல் அவரின் ரசிகர்கள் பலரும் தங்களது குழந்தைகளை தூக்கி கொண்டு வந்தனர். அந்த மாநாட்டில் ஒரு பெண் தன்னுடைய பணம் திருடு போய்விட்டது என்றும் கூறியிருந்தார். மாநாட்டில் கலந்து கொண்ட தனது ரசிகர்களுக்காக குறைந்தபட்சம் உணவு கூட வழங்கவில்லை, ஏற்பாடு செய்யவில்லை விஜய் அவர்கள். அவரை நம்பி வந்த லட்சக்கணக்கில் வந்த ரசிகர்கள் பட்டினியாகவும் வெளியில் உணவு அதிக விலைக்கு விற்றும் வந்தது. அடிப்படை தேவையான உணவை கூட கொடுக்க முடியாமல் ஒரு மாநாடு நடத்துவது என்பது அரசியல் அறியாமையே காட்டுகிறது. மாநாடு நடந்த இடத்தில் ஒரு பந்தல் கூட போடவில்லை விஜய் அவர்கள். மக்கள் பலரும் வெயிலின் கொடுமை தாழாமல் அங்கிருந்த நாற்காலிகளை குடைகளாக மாற்றி வைத்தனர். சிலர் மிதியாடியாக இருந்த தரை விரிப்பை கிழித்து கூடாரம் அமைத்தனர். மாலை கேரவன் விட்டு மாநாடு பந்தலுக்கு வந்து பேசியதில் கொள்கை சார்ந்து எதுவுமே இல்லை. மத்தியில் ஆளும் மோடி அரசிடம் கச்சத்தீவை மீட்டு கொடுங்கள் என்றும் நீட் விலக்கு கொடுங்கள் என்றும் பேசினார். 1967 மற்றும் 1977 வரலாறு மாறியது என குறிப்பிட்டார். அதாவது அண்ணா மற்றும் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக பதவிக்கு வந்த ஆண்டுகள் அவை. நாம் கேட்கும் கேள்வி என்னவென்றால், அந்த இரு பெரும் தலைவர்களும் நேரடியாக முதல்வராகவில்லை. அந்த பதவிக்கு பின் அவர்களின் கடுமையான உழைப்பு இருக்கிறது. அந்த தலைவர்கள் மக்களோடு மக்களாக களத்தில் நின்று மக்கள் குறை அறிந்தவர்கள். அதனால் மக்களின் தலைவராக அவர்களால் வர முடியும்.
தது. ஆனால் விஜய் அவர்கள் இன்னும் நடிகராக தான் இருக்கிறார். அவரே இன்னும் அரசியல் கற்கவில்லை. சில நாட்களாக சீமான் அவர்கள் விஜய்யை விமர்சனம் செய்து வருகிறார். ஆனால் அதற்கு விஜய் பதில் சொல்வார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதை கடந்து சென்று விட்டார். தேர்தல் அரசியலில் சீமான் முன்னோடிதான். விஜய்க்கு அப்படி இருக்கையில் பதில் சொல்லாமல் தவிர்ப்பது சரியான முடிவு இல்லை. நமக்கு எதிராக வரும் கூக்குரலை காதில் வாங்காமல் மக்களின் குரலை மட்டுமே கேட்பேன் என கூறினார். ஆனால் அதே மதுரையில் தூய்மை பணியாளர்கள் தங்களது உரிமைக்காக போராடி வந்தனர். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் அந்த மக்களை சென்று சந்திக்கவில்லை. அதேபோல தான் சென்னையில் போராடிய தூய்மை பணியாளர்களை 10 நாட்கள் கழித்து தனது கட்சி அலுவலகம் வர வைத்து பார்த்தார். மக்களின் கூக்குரல் கூட அவரின் காதுகளுக்கு சரிவர எட்டவில்லை. பின் எப்படி மக்களை ஆள்வதற்கு ஆசைப்படுகிறார் என்றே தெரியவில்லை. கச்சத்தீவை வாங்கி கொடுங்கள் என பேசுகிறார். ஆனால் கச்சத்தீவை எடுத்து கொடுத்தது அன்றைய காங்கிரஸ் அரசு. ஆனால் அதை பற்றி எதுவுமே பேசவில்லை. காரணம் அரசியல் அறியாமை. நீட் விலக்கு கொடுங்கள் என பிரதமர் அவர்களை கேட்கிறார். ஆனால் நீட் விலக்கு என்பது சாத்தியமே இல்லாத ஒன்று. காரணம் உச்சநீதிமன்ற தீர்ப்பு உள்ளது. நீட் தேர்வு கொண்டு வந்தது காங்கிரஸ், நடைமுறைப்படுத்தியது பாஜக. நீட் தேர்வுக்கு ஆதரவாக வாதாடியாது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சிதம்பரம் அவர்கள் மனைவி அவர்கள். பாஜக அரசை விமர்சிக்கும் விஜய் அவர்கள் காங்கிரஸ் கட்சியை பற்றி பேசுவதே இல்லை. காரணம் அவருக்கு வசனம் எழுதி கொடுக்கும் நபர்கள் அவருக்கு அதை எழுதி கொடுப்பது இல்லை. நடிகர் விஜய் அவர்களுக்கும் அரசியல் பற்றிய அறிவு இல்லை என்பதையே அவரது மேடை பேச்சு காட்டுகிறது. மாநில அரசான திமுக அரசை விமர்சிக்கும் போது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கிண்டலாக, ஸ்டாலின் அங்கிள் உங்க ஆட்சியில் எல்லா துறைகளிலும் ஊழல் மட்டுமே நடக்கிறது என்றும், பெண்களுக்கு 1000 கொடுத்து விட்டால் போதுமா அங்கிள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கதறுகிறார்கள், அந்த சத்தம் உங்கள் காதுகளில் கேட்குதா அங்கிள் எனவும் பேசியுள்ளார். சில மாதம் முன்பு காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்ட அஜித் என்ற வாலிபருக்காக கண்டன கூட்டத்தில் பேசும்போது ஸ்டாலின் சார் என பேசியது குறிப்பிடத்தக்கது. பின் ஒரு குட்டி கதை ஒன்றை கூறினார். ஆனால் அது சில மாதம் முன்பு சீமான் அவர்கள் கூறியது. நடிகர் விஜய் சொன்ன குட்டி கதை. நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் பற்றிய புரிதல் இல்லாமல், அதை பற்றிய அடிப்படை அறிவு ஏதும் இல்லாமல் யாரோ எழுதி கொடுத்த வசனத்தை மாநாடு என்ற பெயரில் மேடையில் வந்து ஒப்புவித்து சென்றார். நடிகர் விஜய் அவர்களுக்கு தமிழ்நாட்டின் அரசியல் பற்றியும் தெரியவில்லை, இந்திய அரசியலும் தெரியவில்லை, திராவிடம் என்றால் என்னவென்றும் தெரியாது, தமிழ் தேசிய அரசியல் என்றால் என்னவென்றும் தெரியாது, மக்களின் அடிப்படை குறைகள் தெரியாது, தமிழ்நாட்டின் கடன் சுமை எவ்வளவு என்றும் தெரியாதுதான். ஆட்சிக்கு வந்தால் எப்படி சரி செய்வேன் என திட்டமும் இல்லை, எதுவுமே தெரியாது. ஆனால் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் நடிகர் விஜய் அவர்கள்.
எதுவுமே தெரியாத ஒருவர் ஆட்சி நடத்தினால் நாடு என்ன ஆகும் என்பதற்கு தற்போது நடக்கும் ஆட்சியே உதாரணம். மக்கள் சிந்தித்து வாக்கு செலுத்த வேண்டும். மாநாடு திடலில் போடப்பட்ட நாற்காலிகளை அவரது ரசிகர்கள் உடைத்து அந்த நிறுவனத்திற்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தியுள்ளனர். தனது ரசிகர்களை திருத்த முடியாதவர் அடுத்தவர்களை குறை கூறுவது வேடிக்கையான விடயம். ஒரு கட்சி தலைவர் எப்படி நடந்து கொள்ளக் கூடாது என்பதற்கு நடிகர் விஜய் அவர்கள் சரியான உதாரணமாக இருக்கிறார். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.